Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க சிந்தனையாளர், அரசியல் பார்வையாளர் வல்லம் பசீர் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
இன்று உச்சநீதிமன்றம் கிடுக்குப்பிடி கேள்விகளை தொடர்ச்சியா கேட்டிருக்கு ஆளுநரை பார்த்து. பல முறை உச்சநீதிமன்றம் ஆளுநரை பார்த்து கேள்வி கேட்டதை நம்ம ஜீவா டுடேலயே நீங்க நேர்காணல் கொடுத்திருக்கீங்க, பிற செய்தித்தாள்களையும் ஊடகங்களையும் நீங்க பேசியிருக்கீங்க. ஆனா இந்த முறை நான் கவனிச்சு பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு மாதிரி சரமாரியா தொடர்ச்சியா கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி கேட்டிருக்கு. நீங்க அந்த செய்தியை பார்த்திருந்தாலே உங்களுக்கே தெரியும் அது வந்து எப்படி கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா பேரறிவாளன் விவகாரத்திலையும் உச்சநீதிமன்றம் குட்டு வச்சது தெரியும், பஞ்சாப் வெர்சஸ் ஆளுநர் விவகாரத்திலையும் உச்சநீதிமன்றம் சொன்னதெல்லாம் நம்ம தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னொன்னு, உங்களை போன்ற திராவிட இயக்க சிந்தனையாளர்கள் ஆளுநர் அதிகாரம் குறித்து இந்த ஆளுநர் வர்றதுக்கு முன்னாடியே நீங்களாம் நூறு வருஷமா இந்த கருத்து உடையவர்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா சுப்ரீம் கோர்ட் மாதிரியான அமைப்புகள் இந்த கருத்தை கேட்பதுதான் ரொம்ப முக்கியமானது. உங்களை மாதிரி பெரியாரிஸ்டுகள் கேட்பது உங்க ஐடியாலஜி. சுப்ரீம் கோர்ட்டே இந்த கான்செப்டுக்கு வந்திருக்கு. நீ மாநில அரசு சொல்றதை கேட்க முடியுமா முடியாதா? மசோதால கையெழுத்து போட முடியுமா முடியாதா? கையெழுத்து போட முடியலன்னா அதுதான் கரெக்டா என்ன காரணங்கிற குறிப்புகள் அனுப்புனீங்களா? ஒரு விஷயத்தை செய்யலைன்னா சரி ஓகே நீங்க செய்யல, ஏன் செய்யல அப்படிங்கிறதுக்கான குறிப்பை இதுவரையும் குடியரசுத் தலைவருக்கு அனுப்புன, முர்முட்டு அனுப்புன அந்த மசோதாவை தள்ளி விட்டீங்களே, அப்ப அந்த ஹிண்ட் இருக்கா அப்படிங்கிற கேள்விய ரொம்ப நுட்பமா கேட்டிருக்கிறாங்க. அதற்கு வந்து யூஜிசி நாம்ஸ் படி நாங்க வந்து நியமிக்க கூடாதுன்னு தமிழக அரசு தான் தடை விதிக்குது, இது ஒன்றிய அரசுக்கு எதிராகவே பல சட்டங்களை வந்து தமிழக அரசு கொண்டு வந்துச்சு, அதனால எங்களால கொண்டு வர முடியலன்னு ஆளுநர் தரப்பு வாதமும் வைக்கப்படுது. நீங்க இந்த இரண்டு தரப்பு வாதத்தையும் எப்படி பாக்குறீங்க?
இன்றைக்கு மூன்றாவது நாளாக ஆளுநர் மீதான மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு மாண்புமிகு நீதிபதிகள் பிரதிவாலா, மகாதேவன் தலைமையிலான அமர்வு உண்மையிலேயே ஆளுநருக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்திருக்கிறார்கள் என்றுதான் நான் பார்க்கிறேன். நியாயமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த வழக்கை கொஞ்சம் நுட்பமாக உள்வாங்குகிற போது இந்த நெருக்கடி ஆளுநருக்கான நெருக்கடி அல்ல. எல்லோரும் சொல்கிறார்கள் தமிழ்நாடு அரசு விசஸ் ஆளுநர் என்று. நான் தமிழ்நாடு அரசை ஒரு தரப்பாகவும் பார்க்கவில்லை, ஆளுநரை ஒரு தரப்பாகவும் பார்க்கவில்லை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற சட்டமன்றத்தில் நிறைவேற்றி அனுப்பப்படுகிற தீர்மானங்களை அவர் எப்படி கையாளுகிறார் என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. அப்போ தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த மக்களுக்கு எதிராக ரவி என்கிற ஆளுநரை வைத்துக் கொண்டு ஒன்றிய அரசு செய்கிற பித்தலாட்ட வேலைகளுக்கு எதிராகத்தான் இந்த வழக்கை நாம பார்க்க வேண்டியிருக்கு. இப்ப நேரடியாகவே இந்த வழக்கை எப்படி எடுத்துக்கணும்னா, ஒன்றிய அரசினுடைய அதிகாரம் விசஸ் தமிழ்நாட்டு மக்கள் என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்தமாக என்ன சொல்றாங்க? இதுவரைக்கும் ரம்மி மசோதாவிலிருந்து இந்த யூஜிசியினுடைய இப்போதைய பிரச்சனை வரையில ஏறக்குறைய பத்து மசோதாக்களை அவர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்தார். இதற்கு வழிகாட்டியவர் முன்னாள் நீதிபதியாக இருந்த மோடியினுடைய நெருக்க நண்பர் என்று கடைசி காலத்தில் அறியப்பட்ட சந்திரசூட் தான். ஏற்கனவே பஞ்சாப், கேரளா, தமிழ்நாடு இந்த மூன்று மாநிலங்களினுடைய வழக்கு வருகிற போது அவர்தான் நீங்க குடியரசுத் தலைவர்.
கடைசி காலத்தில் கடைசி காலத்தில் மோடியின் நண்பர் என்கிற வார்த்தையை ரொம்ப ரொம்ப சரியாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்தியிருக்கீங்க. பொத்தாம் பொதுவா மோடியின் நண்பர்னு சொல்லல, மோடியை விமர்சிச்சு பல தீர்ப்புகளை கொடுத்தாருங்கிறதையும் சொல்லல. ஏன்னா ரெண்டுமே உண்மைதான். அதனால கடைசி காலத்தில் மோடியின் நண்பர் அப்படின்னு ரீடிங் பிட்வீன் the லைன்ஸ்ங்கிற மாதிரி பயன்படுத்திருக்கீங்க.
ஆமா, ஆமா. ஆமா. அது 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 என்னன்னா, உய உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளுக்கு எப்போதுமே தங்களுடைய பதவி காலம் முடிகிற போது வேறு ஒன்றை நோக்கி நகர வேண்டும் என்கிற அவா வந்து அவர்களை துரத்தி கொண்டே இருக்கும். ரொம்ப சொற்பமான நீதிபதிகள் தான் இப்படியே நாம் வந்து ஓய்வு பெற்று விட வேண்டும் என்று கருதுகிறவர். அதற்குள்ளால் நாம் போக தேவையில்லை என்று வைத்துக் கொள்வோமே. அப்படிப்பட்ட ஒரு வழிகாட்டு நெறிமுறையை அவர் சொன்னதற்கு பிறகுதான் இந்த மூன்று மாநிலங்களும் சேர்ந்து தாக்கல் செய்த விவகாரத்தில் குடியரசுத் தலைவருக்கு அவர் வந்து மசோதாவை அனுப்பி வைத்தார். ஆனா தமிழ்நாட்டில் ஆளுநர் ரவி ஒவ்வொரு முறையும் மசோதா குறித்து கருத்துக்களை தெரிவிக்கிற போதும் சரி, கருத்துக்களை கிடப்பில் வைத்திருப்பதற்கு கேள்விகளை தமிழ்நாடு அரசு எழுப்புகிற போதும் சரி, நாம் சட்டத்தின்படி நின்று பேசியிருக்கிறோம். ஆனால் சட்டத்துக்கு மாறாகத்தான் ரவி தன்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். உங்களுக்கு நன்றாக நினைவிருக்கும் என்று நினைக்கிறேன். கடைசியாக ஒரு முறை ரவி இந்த மசோதா கிடப்பில் வைத்திருப்பது குறித்து பேசுகிற போது சொன்னார், நான் கிடப்பில் வைத்திருந்தாலே அது ரத்து செய்யப்பட்டது என்றுதான் பொருள் கொள்ள வேண்டும்.
ஆமா ஆமா, அப்படி நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்களா? ஏன் நான் கையெழுத்து போடலன்னா நீங்களா புரிஞ்சுக்க வேண்டியதானேங்கிற மாதிரியான டோன்ல அவர் சொன்னார்.
ஆ. ஆமா. அப்போ அவர் கிடப்பில் வைத்திருப்பதே ரத்து செய்யப்பட்டதுதான்னு ஒரு செய்தியை அவர் சொன்னார். ஆனால் உண்மையிலேயே அப்படி ஒரு நடைமுறை இருக்கிறதா என்று கேட்டால் சட்டத்தின் வழியும் இல்லை, governer உக்கு உண்டான மாண்பின் வழியும் அப்படி இல்லை. அவரால் ரத்து செய்யவே முடியாது. ஒன்று அவர் ஏற்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் அவர் எதன் பொருட்டு இதை ஏற்கவில்லை என்று சொல்லிவிட்டு உடனடியாக குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை அனுப்ப வேண்டும். ரொம்ப முக்கியமா நான் ஏன் துவக்கத்திலேயே இது வந்து தமிழ்நாடு மக்கள் விசஸ் ஒன்றிய அரசு என்று பார்க்க வேண்டும்னு சொன்னேன்னா, ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஜூன் மாதம் மூன்று நாலு தேதிகள்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய செயற்குழு லக்னோவுல கூடிச்சு.
ம்.
நான் ஒரு மூன்று தீர்மானங்களை வாசிக்கிறேன். இந்த தீர்மானம் யாருடைய தீர்மானம்ங்கிறத உங்களுடைய கருத்துக்கே நான் விட்டு விடுகிறேன். நான் தமிழ் படுத்தி இருக்கிறாங்க.
ம்.
ஆளுநர்கள் தனி அருவத்தனம் செய்யக்கூடியவர்களாக எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல காங்கிரஸ் ஆளுங்கட்சி, பாஜக எதிர்கட்சி.
ம்.
மக்கள் மனநிலையை புரிந்து கொள்ளாமல், மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காமல், லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி அதாவது சட்டமன்றத்தில் நிறைவேற்றுகிற தீர்மானத்தில் கிடப்பில் வைத்திருக்கிற ஆளுநர்களை ஒன்றிய அரசு யூனியன் கவர்மெண்ட் ஏவுவது என்பது மிகுந்த மோசமான நடவடிக்கைகளில் ஒன்றாக பார்க்கப்படும். இந்தியாவினுடைய பன்முகத்தன்மையை, மாநிலங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற அதிகாரத்தை இது முழுவதுமாக சீர்குலைக்கிறது. இந்த தீர்மானத்தை வடித்தெடுத்தவர் யாருன்னு பார்த்தா குஜராத் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் நரேந்திர மோடி. திமுக மாநில செயற்குழுல போட்ட தீர்மானம் மாதிரியே இல்லை இந்த தீர்மானம்.
ம்.
அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நீங்க ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்க. ஏன் நான் இதை சொல்றேன் அப்படின்னா, நீங்க வந்து கடந்த காலத்தில் காங்கிரஸ் மீது எந்த விமர்சனத்தை வச்சீங்களோ, நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல அதிகாரத்துக்கு வருகிற போது அதையே இம்ப்ளிமெண்ட் பண்ற, அதையே செயல்பாட்டுக்கு கொண்டு வருகிற ஒரு வேலையை செய்றீங்க. இப்ப நீதிபதிகள் ரொம்ப அழகா ஒரு கேள்வியை கேட்டாங்க. இன்னைக்கு சொன்னது கூட ஒரு பெரிய பொருட்டாக நான் எடுக்கல. நேத்து நீதிபதிகள் சொன்ன கருத்தை ரொம்ப முக்கியமா நான் கவனத்துல எடுத்துக்கிறேன். நேத்து என்ன சொன்னாங்க நீதிபதிகள்னா, அதுலயும் பிரதிவாலா தான் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாருன்னு ஆன்லைன் இதுலயே வந்துருச்சு, கோர்ட் செஷன்லயே வந்துருச்சு. Tamil Nadu governor seems to have adapt his own procedure. இதுக்கு என்ன தமிழ் படுத்தி பார்க்கும்போது எனக்கு புரிஞ்சுதுன்னா, தன்னுடைய தனி விருப்பு வெறுப்புகளுக்காக ஆளுநர் செயல்படுகிறார். இந்த கருத்தை யார் சொல்றா? உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் சொல்கிறார்கள். Governor seems to have adapt his own procedure. அவருக்குன்னு ஒரு வழிமுறையை வச்சுக்கிறாரு. ஆளுநருக்கான அதிகாரத்துக்குன்னு ஒரு வழிமுறை இருக்குல்ல, அந்த வழிமுறையை அவர் பின்பற்றுறது இல்லை. அவருக்குன்னு ஒரு வழிமுறையை வைத்துக் கொண்டு அவர் பின்பற்றுகிறார்னு. ரொம்ப முக்கியமா நீங்க குடியரசுத் தலைவருக்கு அனுப்புற போது ரம்மி மசோதாவுல சட்டத்துறை அமைச்சர் ரகுபதியை ரெண்டு முறை அழைத்து பேசினார். அது எப்ப அழைச்சு பேசினாருன்னு சொன்னா, ரம்மி மசோதாவை நிறைவேற்றி அனுப்பியதற்கு பிறகு ரம்மி மசோதா குறித்து எதுவுமே பேசவில்லை. ரம்மி நிறுவனங்களினுடைய மேலாளர்களை, நிர்வாகத்தினரை சந்தித்து பேசினாரு.
ஆமா ஆமா, அவங்கள கூட்டு பேசுறாரு. ஆமா
ஆமா, சந்தித்து பேசினாருன்னு ஒரு புகார் வந்ததற்கு பிறகு வேறு வழி இல்லாமல் ரவி சிக்கி கொண்டார். சிக்கி கொண்டதற்கு பிறகு சட்டத்துறை அமைச்சரை அனுப்பி இதுல வந்து சில திருத்தங்கள் வேணும்னு சொல்லி கேட்டார். அந்த திருத்தங்களை செய்து கொடுத்தாங்க. இப்போ நீங்க ரம்மி மசோதாவுக்கு திருத்தம் வேணும்னு சொல்லி நோட்டு போட்டு கேட்டீங்கல்ல தமிழ்நாடு அரசுகிட்ட, ஏன் இன்ன பிற விஷயங்கள்ல நீங்க வந்து நோட்டு போட்டு கேட்கலன்ற ஒரு கேள்வி இருக்கு. அப்போ நோட்டு போட்டு கேட்க வேண்டிய அவசியம் இல்ல, கவர்னரன்ஸ் அப்படி சொல்லல அப்படின்னு சொல்லியிருந்தா நீங்க ரம்மி விவகாரத்துல கேட்டிருக்க கூடாது. அப்போ ஆளுநர் சொல்வது பொய் தானே. இதையத்தான் ஆளுநருடைய தரப்புக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தரப்புல உச்சநீதிமன்றத்துல வைக்கிறாங்க. அதை உச்சநீதிமன்றம் அப்படியே உள்வாங்கிக்குது. அதுல ரொம்ப குறிப்பா உச்சநீதிமன்றம் சொன்ன கருத்து என்னன்னா, குறிப்பில்லாமல் குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் அனுப்புகிறார் என்று சொன்னார், அவர் மாநில அரசுக்கு எதிராக செயல்படுவதாகத்தான் பொருள் கொள்ளப்படும்.
ஆமா,
இது உச்சநீதிமன்றத்தினுடைய கருத்து. இதைத்தான் நம்ம இத்தனை நாளா சொன்னோம். நீங்க எதுவுமே சொல்லாம குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறீங்க, ஏன் நீங்க எதுவுமே சொல்லாம குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறீங்க? சரி, இன்னொன்று, நான் லக்னோல திரை தீர்மானம் நிறைவேற்றினதை பத்தி சொன்னேன்ல, மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி குஜராத் சட்டமன்றத்துல தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்புறாங்க.
ஏப்ரல் மாதம் முடிவு பெறுது, மே மாதம் முடிவு பெறுது, ரெண்டு மாத காலம் தான். ஜூன் மாதம் இந்த தீர்மானத்தை போடுறாங்க. எப்போ? ஜூன் மாதம் மூன்றாம் தேதி போடுறாங்க. மார்ச்சுக்கும் ஜூனுக்கும் இடைப்பட்ட காலம் என்பது அறுபத்தி ஐந்துல இருந்து எழுபது நாட்கள் தான். எழுபது நாட்களுக்குள்ள ஆளுநர் பதில் சொல்லலைன்னு சொல்லி கண்டனத்தை தெரிவித்த அன்றைய நரேந்திர மோடி தான், அன்றைய நரேந்திர மோடியினுடைய வழிகாட்டுதலில் செயல்படுகிற இன்றைய ஆளுநர் தான் எத்தனை மாத காலமாக தமிழ்நாடு அரசினுடைய மசோதாவை நிறைவேற்றாமல் வைத்திருக்கிறார், பதில் சொல்லாமல் வைத்திருக்கிறார். அதுல ரொம்ப முக்கியமா நீதிபதிகள் ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் இருக்கா இல்லையான்றதை அவங்க வரையறுக்கல. இன்னைக்கு காலையில உள்ள நீதிபதி நீதிபதிகளினுடைய கருத்து என்ன அப்படின்னு சொன்னா, பத்து மசோதாக்களை அனுப்பியிருக்காங்க. அதுல எட்டு மசோதாக்களை ரெண்டு மசோதாக்களை ஏற்றுக்கொண்டு எட்டு மசோதாக்களை திருப்பி அனுப்பியிருக்காங்க. குடியரசுத் தலைவரும் எதுக்காக திருப்பி அனுப்புனாங்கன்னு சொல்லல. ஆனா இன்னைக்கு பூனைக்குட்டி வெளியில வந்துருச்சு. இன்னைக்கு ஆளுநர் தரப்புல அட்டார்னி ஜெனரல் என்ன சொல்றாரு நீதிமன்றத்துல அப்படின்னு சொன்னா, ஒன்றிய அரசினுடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு எதிராக மாநில அரசினுடைய தீர்மானங்கள் இருக்கு, அதனால
ஆமா, அந்த பல்க பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமனத்துல மத்திய அரசுக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா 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 எதிராக செயல்படுறாங்க அப்படின்னு. அப்போ நான் என்ன கேக்குறேன்னா, ஏற்கனவே உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றங்கள் காட்டி இருக்கிற வழிகாட்டு நெறிமுறைகளை நான் இப்படித்தான் புரிஞ்சுக்கிறேன். ரெண்டு முறை உச்ச நீதிமன்றம் அவகாசம் கொடுத்தது. இப்ப இந்த விவகாரத்துல கூட முதல் நாள் அமர்வுல இருபத்தி நாலு மணி நேரம் கெடு விதித்தார்கள் நீதிபதிகள். யாருக்கு கெடு விதித்தாங்க? தமிழ்நாடு அரசுக்கு கெடு விதிச்சாங்களா? இல்ல, ஆளுநருக்கு தான் கெடு விதித்தாங்க. அதே மாதிரி தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் ஆளுநருக்கும் ஒரு யுத்தம் நடைபெறுகிறது என்று வழக்கு நீதிமன்றத்துக்கு வந்தபோது உங்களுக்கு நன்றா நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆளுநர் மாளிகைக்கு ஆளுநரை ஆளுநர் வந்து முதலமைச்சரை அழைத்து பேசணும்னு ஒரு உத்தரவு போட்டுச்சு நீதிமன்றம். யாருக்கு உத்தரவு போட்டுச்சுன்னா ஆளுநருக்கு தான் உத்தரவு போட்டுச்சு. பொன்னாடையை கூட எடுத்துக்கொண்டு வாசலில் இருந்து முதலமைச்சருடைய காரை நோக்கி ஓடின காட்சிகளை நம்ம பார்த்தோம். ஆளுநர் ஓடினார் சார், டிப்பிக்கலா ரன்னிங் ரேஸ்ல போற மாதிரியே போனார், நடந்து போகல அவரு, டிப்பிக்கலா ஓடுனாரு. நீங்க இன்னைக்கும் வீடியோ இருக்கு, வேணும்னா எடுத்து பாத்துக்கலாம். எதற்காக நான் இதை சொல்றேன்னா, ஏன் ஒவ்வொரு முறையும் நீதிமன்றம் ஆளுநருக்கே அறிவுறுத்துகிறது, மாநில முதலமைச்சருக்கு அறிவுறுத்தலாம் தானே? அறிவுறுத்த முடியாது. ஏன்னு சொன்னா, சட்டமேதை பாபா அண்ணல் அண்ணல் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் ஒரு டிபேட்ல நூத்தி அறுபத்தி ஏழாவது அரசியல் பிரிவு பற்றி சொல்றாரு. அதாவது மாநில அரசினுடைய கவர்னரன்ஸ் இருக்குல்ல, அப்ப கவர்னரினுடைய அதிகார வரம்பு குறித்து சொல்லும் போது ஒரு செய்தியை சொல்றாரு. இதைத்தான் நீதிபதிகள் பின்பற்றுவதாக நான் புரிஞ்சுக்கிறேன். The governor under the constitution has no function which he can discharge himself. ஆளுநர் சொந்தமாக எந்த முடிவையும் எடுக்க முடியாது, எல்லா முடிவையும் மாநில அரசினுடைய அறிவுறுத்தலின்படிதான் செய்ய முடியும்.
ம்.
அதனாலதான் அதுல சொல்றாரு, no function which he can discharge himself. எந்த செயலையும் அவர் சுயமாக செய்யவே முடியாது. ஆனா முதலமைச்சருக்கு அப்படி ஏதாவது கடிவாளங்கள் இருக்கா? இல்ல. முதலமைச்சர் எதை நினைக்கிறாரோ அதை சட்டமன்றத்தில் பேசி, சட்டமன்றத்தில் ஏகோபித்த சட்டமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவு இருந்தால் அதை தீர்மானமாக நிறைவேற்றி கொண்டு சட்டமாக்கி விடலாம். இது முதலமைச்சருக்கு இருக்கிற அதிகாரம். ஆனா ஆளுநருக்கு அப்படி அதிகாரம் இருக்கான்னு கேட்டா இல்ல. இதனாலதான் நீதிபதிகள் எப்போதுமே ஆளுநருக்கு வழிகாட்டு நெறிமுறையை சொல்றாங்க. இப்ப இந்த விவகாரத்திலும் ஆளுநருக்குத்தான் வழிகாட்டு நெறிமுறையை சொல்லி இருக்கிறார்கள். ஒன்று. இன்னொன்று முக்கியமான செய்தி பார்க்க வேண்டியது என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா, ஆளுநர் என்பவருக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று இதுவரை நாம் சொல்லிக் கொண்டிருந்தோம். இப்போது உச்சநீதிமன்றம் அந்த நிலைக்கு வந்திருக்கிறது. ஆளுநருக்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லை. நீ குடியரசுத் தலைவருக்கு நேரடியாக அனுப்புவதற்கும் அதிகாரம் இல்லை, கிடப்பில் வைத்திருப்பதற்கும் அதிகாரம் இல்லை, தனிச்சு முடிவெடுப்பதற்கும் அதிகாரம் இல்லை. அப்ப ஆளுநருக்கு என்னதான் அதிகாரம் இருக்குன்னு கேட்டா, மாநில அரசு எதை சொல்கிறதோ அதை செய்வதற்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கிறது என்பதை உச்சநீதிமன்றம் பட்டவர்த்தனமாக அறிவித்திருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ம். அப்ப மாநில அரசு நூறு விழுக்காடு சரிங்கிறது தான் உச்ச நீதிமன்றம் இந்த முறையும் சொல்லியிருக்கு. ஒவ்வொரு முறையும் அதுதான் சொல்லுது.
ஆமா, நூறு விழுக்காடு அதைத்தான் ஏற்றுக்கொண்டிருக்கு. ஏன்னா மூன்று கேள்விகளை இன்னைக்கு எழுப்பினதாக செய்தி வந்திருக்கு இல்லையா? இந்த மூன்று கேள்விகளையும் தமிழ்நாடு அரசு தரப்பில் எழுப்பிய கேள்விகள். மூன்றாவது நாள் இன்றைக்கு அமர்வு, அடுத்த திங்கட்கிழமை ஒத்தி வச்சிருக்கிறாங்க. நேற்றைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் கெடு கொடுத்தாங்க இல்லையா? அப்ப ஆளுநர் தரப்புல என்னென்ன குறைபாடுகள் இருக்குங்கிறத தமிழ்நாடு அரசு என்ன சொன்னதோ, வழக்கறிஞர் மூலமாக என்ன சொன்னதோ அதை அப்படியே ஒப்புக்கொண்டு நீதிபதிகள் கேட்கிறார்கள். அந்த மூன்று கேள்வி நீதிபதிகள் எழுப்பிய கேள்வி இல்லை, திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான தமிழ்நாடு அரசு எழுப்பிய கேள்விய அப்படியே நீதிபதிகள் கேட்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு அரசு தரப்பைத்தான் நீதிமன்றம் அங்கீகரித்திருக்கு. நான் இப்படி புரிஞ்சுக்கிறேன் சார், இதுல திமுக அரசை அல்லது தமிழ்நாட்டு மக்களை தமிழ்நாட்டை அங்கீகரித்து விட்டது என்றெல்லாம் அல்ல, சட்டத்தை அங்கீகரித்திருக்கிறார்கள். இந்திய அரசியலமைப்பு சாசன சட்டம் எதை சொல்கிறதோ அதை நீதிபதிகள் ஏற்றிருக்கிறார். ஏன்னா அதற்கு எதிராக அவங்க பேச முடியாது. அதுல சந்திரா சூட்டு கூட இதுல ரொம்ப நுட்பமா ஒரு வேலையை செஞ்சுட்டு போனாரு. சந்திரா சூட் அன்னைக்கே நினைச்சிருந்தா, சாதகமா ஏதாவது செய்து கொடுக்கணும்னு நினைச்சிருந்தா, இந்த மசோதாவெல்லாம் ரத்து பண்றோம்னு நீங்க அறிவிங்கன்னு ஒரு வழிகாட்டு நெறிமுறையை சொல்லி இருக்க முடியும். ஆனா சொல்லல, குடியரசுத் தலைவருக்கு அனுப்புங்கன்னு தான் சொல்லிட்டு போனாரு.
ஆமா ஆமா
அப்போ இதுல வந்து மேக்சிமம் டைமை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்கு பாக்குறாங்க. காலத்தை தாழ்த்துவதற்கான வேலையைத்தான் அவர்கள் செய்ய முடிந்தது தவிர,
ஆமாம். அதாவது இதை ரத்து செய்ய முடியாது, இதை தடுக்க முடியாது, மசோதாவை நிறுத்த முடியாது, ஆனா தள்ளி போட வைக்கிறதுக்கான எல்லா ப்ரொசீஜரையும் இவங்க எல்லாரும் சேர்ந்து பண்றாங்க.
ம் ஆமா, அந்த அந்த வேலையைத்தான் அவர்கள் செய்தார்கள். இப்போது நீங்க காரண காரியத்தை சொல்லியே ஆக வேண்டும்னு மூன்று கேள்விகளை எழுப்பிய தமிழ்நாடு அரசினுடைய கேள்வியை அப்படியே உள்வாங்கி நீதிபதிகள் கேட்டிருப்பதாகத்தான் இதில் பொருள் கொள்ள வேண்டியிருக்கிறது.
கண்டிப்பா. ஆனா இப்ப நான் அந்த கேள்வி கேட்கணும். இது குறித்து நம்மளே ஒரு பதினஞ்சு பதினாறுக்கு மேல விவாதம் பண்ணியிருப்போம். ஆளுநர் விவகாரம் குறித்து, ஆளுநருடைய மாநில சுயாட்சி, தமிழ்தாய் வாழ்த்து, தமிழ்நாடு, தமிழகம், தலித்து தமிழ்நாட்டுக்கு ஆதரவா இல்ல தலித்துகளை கொடுமைப்படுத்து, இப்படி அவருடைய பல்வேறு கொட்டேஷன்ஸை வச்சும் பண்ணியாச்சு. உச்ச நீதிமன்றத்தில் நடந்த லீகல் ப்ரொசீடிங்கை வச்சும் ஆளுநரை பத்தி நம்ம நிறைய பேசிட்டோம். ஆனா ஒவ்வொரு முறையும் குட்டு வாங்குகிறார், குட்டு வாங்கியதை எடுத்துரைத்து நம்ம உங்களை போன்ற அரசியல் கூர்நோக்கர்கள் மக்களுக்கு எடுத்து சொல்றீங்க. What next அப்படிங்கிற கேள்விக்கு இன்னைக்கு வரையும் பதில் தெரியாமலே இருக்கே சார்.
அதாவது உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரையில நீங்க வந்து இதுல முடிவு கிடைக்குமா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக முடிவு கிடைக்காது. இப்ப உதாரணமா சொல்லணும்னா, தெலுங்கானா கவர்மெண்ட் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க. அது கவர்மெண்டோட ஸ்டாண்டு. தமிழிசை சவுந்தரராஜன் மரியாதைக்குரிய சகோதரி அங்க ஆளுநரா இருந்தாங்க. அப்போ நீங்க அவங்க உச்சநீதிமன்றத்தினுடைய சட்ட போராட்டத்துக்கோ இல்ல நேரடியாக களத்தில் இறங்கி ஆளுநருக்கான எதிர்ப்போ அப்படியெல்லாம் எந்த முடிவையும் சந்திரசேகர ராவ் அன்னைக்கு எடுக்கல. அவர் என்ன செஞ்சாரு? பஞ்சப்படி பயணப்படியே ரத்து செய்யுன்னு சொல்லி பழைய திமுக ஆட்கள் பேசுவாங்க ஆளுநருக்கு எதிராக பேசும்போது. என்னையா அவன் செய்யறான், பஞ்சப்படி பயணப்படியை ரத்து பண்ணா கடக்கான் உள்ளாரையே அப்படின்னு சொல்லுவாங்க கிராமப்புறத்துல. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வெளியில போறதுக்குன்னு இவங்களுக்கு டிராவல் அலவன்ஸ் இருக்குல்ல, அதை நிறுத்திடணும்.
ஆமா, கவர்மெண்ட் சர்வெண்ட் அலவன்ஸ் மாதிரி.
அப்புறம் ஆமா, கவர்மெண்ட் அந்த மெயின்டெனன்ஸுக்குன்னு அலவன்ஸ் கொடுக்குது இல்ல, அதான் பஞ்சப்படி பயணப்படின்னு சொல்லுவாங்க. அதை நிறுத்திடணும்னு அதை சந்திரசேகர் ராவ் அன்னைக்கு செஞ்சாரு. ஹெலிகாப்டரை பயன்படுத்துறதுக்கு இந்த அக்கா போனாங்க. அதை பயன்படுத்துறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இல்ல, உங்க ஓன் டிரான்ஸ்போர்ட்ல போங்கன்னு சொல்லிட்டார்.
ஆமா ஆமா
இன்னொன்னு, மரபு இருக்கிறதே தவிர சட்டம் இல்லை. சட்டமன்றத்தை ஆண்டினுடைய முதல் கூட்டத்தொடராக துவக்குகிற போது ஆளுநரை அழைத்து வந்து மாநில அரசு கடந்த காலத்தில் எதை செய்திருக்கிறதோ அதை ஆளுநர் வாயிலாக சட்டமேற சட்டப்பேரவையில் சமர்ப்பிக்கணும்ன்றது மரபு, சட்டம் இல்லை.
ஆமா,
ரெண்டுக்கும் நல்ல வேறுபாடுகள் இருக்கு.
மரபு.
அப்போ சந்திரசேகர் ராவ் என்ன செஞ்சாருன்னா, மரபாவது இரபாவது தூக்கி ஓரமா போடுங்க, அந்த அம்மாவெல்லாம் கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னாரு. ஏன் இதை நான் சொல்றேன்னு சொன்னா, ஒரு மாநில அரசு என்ன ஸ்டாண்ட் எடுக்குதுங்கிறத பொறுத்து தான் இதனுடைய முடிவுகள் அமையும். மாறாக சட்டத்தின்படி முடிவுகள் அமையுமா அப்படின்னு கேட்டா, ஏற்கனவே இந்த கவர்னருக்கு வெள்ளைக்கார ஆட்சி காலத்துல உருவாக்கப்பட்ட பொறுப்பு சார் இது. அதுக்கப்புறம் வரையறைன்னு இந்த ஆளுநர்களுக்கு முழுமையாக ஏதாவது செய்யப்பட்டிருக்கான்னு கேட்டா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல சில வழிகாட்டு நெறிமுறைகள் கவர்னருடைய பொறுப்புகளுக்கு சொல்லப்பட்டிருக்கே தவிர முழுமையான வரையறை என்பது இல்லை. இப்ப நீங்க குடியரசுத் தலைவர் வந்து ஒன்றிய நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றி அனுப்பப்படுகிற மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்கிறார், அவர் தான் ஒப்புதல் அளிக்க வேண்டும், அவங்க தான் வந்து பிரசிடென்சி அவங்க தான் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம் இல்லையா? அவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பவர். நாம சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுத்து, நாம நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுத்து, நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர் சேர்ந்து மறைமுகமா தேர்ந்தெடுக்கிற பொறுப்பு குடியரசுத் தலைவர் பொறுப்பு. ஆனா governer பொறுப்பு அப்படி இல்லை. அப்ப மக்களாட்சி பிரதிநிதித்துவத்தின் கீழ் அவங்க வரமாட்டாங்க, அவங்க நியமனங்கள் தான். இப்ப நியமனங்களுக்கு என்னென்ன அதிகாரங்கள் வரையறுக்கப்பட்டிருக்கு, இந்த அதிகாரத்தை மீறுகிற போது, இந்த அதிகாரத்தினுடைய வரம்பை அவர்கள் தாண்டுகிற போது அவர்களுக்கு உண்டான அடுத்த கட்ட நகர்வு என்னன்றது எந்த கிளாரிட்டியுமே இல்லாததுனால உச்சநீதிமன்றமும் தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு தன்னுடைய சாட்டையை சொல்லட்டுமே தவிர, எஞ்சி இருக்கிற அந்த ஒரு விழுக்காடு முடிவுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த முடிவுக்கு இதுவரை உச்சநீதிமன்றம் வந்ததும் இல்லை, வரவும் முடியாது.
இல்ல இல்ல
காரணம் என்னன்னா, இந்த நியமன பொறுப்புக்கான வரம்பு அத்தகையதா இருக்கு. அதனாலதான் ஆளுநர்கள் தங்களுக்கு ஏதோ மிதமிஞ்சிய அதிகாரங்கள் இருப்பதை போல இருப்பதை போல நினைத்துக் கொள்றது. எங்களை எதுவுமே செய்ய முடியாது, நாங்க நினைத்தா எதை வேண்டுமானாலும் செய்யலாம், நாங்க நினைச்சா ஒரு பேரலல் கவர்னரன்ஸை ரன் பண்ணலான்ற ஒரு துணிச்சல் வருது இல்ல, அந்த ஒரு விழுக்காடு இருக்கக்கூடிய வாய்ப்பிலிருந்து வருகிற துணிச்சல் என்றுதான் நான் புரிந்து கொள்றேன். ஆனா இந்த தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடுக்குள்ளேயே ஒரு மாநில அரசு ஸ்டெடியா இருந்தா, ரொம்ப அழுத்தமாக இருந்தா, இந்த தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு கடிவாளத்தை பயன்படுத்தியே ஆளுநர்களை முடக்க முடியும். ஏன் கடந்த காலத்துல முடக்கலையா? எதிர்கட்சியா இருக்கும் போது திமுக பன்வாரிலால் புரோஹித் என்ன பண்ணாரு? பேரலா கிளம்பி ஆய்வு கூட்டங்களுக்கு போனாரு சார்.
ஆமா ஆமா.
எடப்பாடி பழனிசாமி வாய் பேசவே இல்லை.
அப்ப எதிர் அப்ப எதிர்கட்சியா இருந்த திமு எதிர்கட்சியா இருந்த திமுக ஆளுநரை எதிர்த்தது.
ஆமா ஆமா. இன்னொன்னு, நீங்க தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் விவகாரம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உடனடியா அரசியல் பார்வையாளர்களுடைய கருத்தும் அரசியல் செயல்பாட்டாளர்களுடைய எண்ணமும் எங்க போய் நிக்கும்னா சென்னாரெட்டி விசஸ் ஜெயலலிதான்னு போய் நிற்கும்.
ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ரவி எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அன்னைக்கு சென்னாரெட்டி செய்திருக்கிற அந்த கவர்னரன்ஸ் இருக்குல்ல, இன்னொன்னு ஜெயலலிதா அம்மையார் காட்டி இருக்கிற எதிர்ப்பு இருக்குல்ல, இது வந்து தமிழ்நாட்டு அரசியல் களத்துல ஒரு மிகப்பெரிய பேசு பொருள் ஆனது. அன்னைக்கு என்ன பண்ணாங்க? விழுப்புரத்தை தாண்ட முடியலையே சென்னாரெட்டியால, ஏன் அதை அன்னைக்கு ஜெயலலிதா அம்மையாரால செய்ய முடிஞ்சதுன்னு கேட்டா, மக்கள் எதிர்ப்பு என்று வருகிற போது நீங்க எதையுமே செய்ய முடியாது. ஆனா திமுக இன்னைக்கு அப்படியெல்லாம் செய்யல. திமுக அரசு அதையெல்லாம் செய்யல. திமுக அரசு உண்மையிலேயே ஆளுநரை கண்ணியப்படுத்தி இருக்குன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஆமா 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 ஆமா.
சந்திரசேகர ராவினுடைய டெக்னிக்கையும் அவர் கையில எடுக்கல, ஜெயலலிதா கையாண்ட யுக்தியையும் அவங்க கையில எடுக்கல.
அந்த ஜெயலலிதா அந்த விழுப்புரத்தை தாண்ட மாட்டாங்கன்னு நீங்க அவ்வளவு கண்ணியமா சொல்றீங்க.
உண்மையிலேயே தமிழ்நாட்டு முதலமைச்சர்
அந்த சம்பவம் எனக்கு தெரிஞ்ச சிற்றறிவுல அதிமுகவினர் தன் காலணிகளை கலட்டி அந்த காரின் மீது எரிந்த சம்பவத்தை சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டா?
இல்ல, ஆமா, ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு சம்பவம் சார். அரசியலில் நடைபெறக்கூடாத ஒரு வழக்கம். ஏன்னா தமிழ்நாடு மாதிரி பக்குவப்படுத்தப்பட்ட மாநிலத்தில் நீங்க வந்து அந்த மாதிரியான ஒரு நடவடிக்கைகள் மேற்கொள்ளவே கூடாது.
ஆமா. இல்ல அதான் அதனாலதான் அதை நீங்க நாகரிகமா சொன்னீங்க.
இன்னொன்னு, இன்னைக்கு இன்னைக்கு ரவி, ஆமா இல்ல இன்னைக்கு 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 ரவி செய்திருக்கிற அட்டூழியங்கள் போல அன்றைக்கு சென்னாரெட்டி செய்யல.
அதை விழுப்புரத்தை தாண்ட முடியாத நிலை சொன்னீங்க.
உண்மையா நாம யதார்த்தத்தை பேசியாகணும்ல. ஆளுநர் பொறுப்பு தேவையில்லைன்றதுல உறுதியா இருக்கும். ஆனா அன்னைக்கு சென்னாரெட்டிக்கு ஒரு மிகப்பெரிய அரசியல் நெருக்கடி தரப்பட்டது. இந்த அம்மா governer ஒரு பொருட்டாவே நினைக்கல. கவர்னர்லாம் யார் யா, எனக்கு என்ன அவசியம் இருக்கு governer விஷயத்துல நான் கவனம் செலுத்துறதுக்குன்ற ஒரு எண்ணப்பாட்டுலதான் அவங்க இருந்தாங்க. அது வந்து உண்மையிலேயே கொள்கை வழி வந்த ஒரு உணர்வாக இருந்தா நாம அதை வரவேற்றுக்கலாம். ஆனா அந்த அம்மாவுக்கு இருந்த உணர்வு வேறு மாதிரியான ஒன்று.
ஒரு தனிப்ப தனிப்பட்ட பிரச்சனை மாதிரி இருந்தது.
எனக்கு தான் ஆமா தனிப்பட்ட பிரச்சனை, அதை வந்து நம்ம வந்து ஊக்குவிக்க கூடாது.
தனிப்பட்ட பிரச்சனையா தான் இருந்தது.
ஆனா அதை வந்து அன்னைக்கு ஒரு மக்கள் கொந்தளிப்பான சூழலுக்கு அந்த அம்மா அரசியல் படுத்திருச்சு. அதுதான் பெரிய சக்சஸ். நீங்க அதிமுக போராட்டம்னு ஒரு பக்கம் வச்சுக்கிட்டாலுமே கூட கீழ்நிலையில் இருக்கக்கூடிய மக்களிடத்துல ஒரு கொந்தளிப்பு எழுந்ததாகத்தான் அன்னைக்கு ஒரு பேசு பொருள் ஆனது. இன்னைக்கும் ஆளுநர் விவகாரத்துல மக்கள்கிட்ட ஒரு கொந்தளிப்பான மனநிலை இருக்கு. அவர் ஒவ்வொரு முறை கருத்து தெரிவிக்கிற போதும் தமிழ்நாட்டு மக்கள் கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்யறாங்க. ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் சேர்ந்து ஆளுங்கட்சி உட்பட எதிர்ப்பை பதிவு செய்தார். அதிமுக வேண்டுமானால் அவ்வப்போது ஏதாவது கருத்து முரண்பாடுகளோடு ஆளுநரை பேச விட்டுருக்கலாம், பேச விடாம அனுப்பிச்சிட்டாங்கன்னு சொல்லி பாஜகவுக்கு ஒரு சார்பா ஏதாவது பேசணும்னு எடப்பாடி பழனிசாமி பேசுறாரே தவிர, தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டு மக்களை அவமதிக்கிறாருங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப கவனமா உள்வாங்குறாங்க. தமிழ்நாடுன்னு சொல்ல மாட்டேன்னாரு, தமிழகம்னு தான் சொல்லுவேன்னாரு. அதே மாதிரி திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசி படத்தை வச்சு மாலை போடுவேன் அப்படின்னு சொல்லி மாலையை போட்டார். இன்னொன்று, இதுவரை எந்த ஆளுநரும் செய்யாத ஒரு வேலையை அவர் செய்தார் சார். நான் என்ன கேட்கிறேன்னா, இதற்கு முன்பு இருந்த பன்வாரிலால் புரோஹித் வரை ஹிந்தி திவாஸ் இங்க கொண்டாடி இருக்கிறாங்களா? இங்க எதுக்கு ஹிந்தி திவாஸ்? நீங்க பீகார்ல போய் தமிழ் திவாஸ் நடத்துவீங்களா? இல்ல இதுல போய் டெல்லியில போய் தமிழ் திவாஸ் நடத்துவீங்களா? அப்படி வேணாம், தமிழை கூட நீங்க விட்டுருங்களேன். நீங்க பீகார்ல போய் கன்னட திவாஸ் நடத்துவீங்களா? கே மலையாள திவாஸ் நடத்துவீங்களா?
இல்ல, கர்நாடகால தமிழ் திவாஸ் பண்ண முடியாது.
நடத்த மாட்டீங்க. ஆமா.
கர்நாடகாவிலேயே அடர்த்தியா அவங்க இருக்கக்கூடிய பகுதி, பெங்களூர்ல வேணா தமிழர்கள் பகுதியில் லைட்டா பண்ணிக்கலாம். கர்நாடகா மாநிலத்தில் உள்ள போய் நீங்க தமிழ் திவாஸ் கொண்டாட விடுவாங்களா அவங்க?
அதுல என்ன ரொம்ப முக்கியம்னா, ஒட்டுமொத்தமாவே ஒரு இருநூறு பேர் பங்கேற்கிற நிகழ்ச்சிக்கு பதினெட்டு லட்சம் ரூபாய் பில்லு போடுறது. அதுவும் சைவ உணவுக்கு.
ம்.
நீங்க அசைவ உணவு போட்டீங்கன்னா வெரைட்டியா போட்டு நிறைய காசு ஆயிடுச்சுன்னு கூட சொல்லலாம். சைவ உணவு பரிமாறணத்துக்கு பதினெட்டு லட்சம் ரூபாய் பில்லு போடுறது. இதெல்லாம் எந்த ஆளுநரும் செய்யாத வேலையை இந்த ஆளுநர் செய்தார். எதற்காக நான் இதை சொல்றேன்னா, இதெல்லாம் நாட்டு மக்களிடத்துல அம்பலப்பட்டு சார், ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்புறோம் சார். இந்த ரம்மியால் பல தமிழர்களினுடைய வாழ்வு பாதிக்கப்பட்டிருக்கு, பல பேர் வீதிக்கு வந்துட்டா, பல பெண்களினுடைய வாழ்வாதாரமே கேள்விக்குறி ஆகி போச்சுன்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை அக்கறையோடு நிறைவேற்றி அனுப்புறோம். எவன் ரம்மி நிறுவனமோ அவனை அழைத்து ஒரு ஒருங்கிணைப்பு கூட்டத்தை நடத்தி அவன்கிட்ட குறைய கேட்கிறாரு.
ஆமா. ஆனா அது வெளியே வரல. இல்ல அபிஷியலா அந்த படம் ஏதோ வெளியே வரல. அது ஏதோ ஒரு யாரோ ஒருத்தர் லீக் பண்ணி விட்டாங்க அந்த செய்தியை.
இல்ல அபிஷியலா வெளியில வரல. நான் என்ன கேக்குறேன், அன்னைக்கு பாஜக தரப்பு மறுத்து பேசியது. நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், ஆளுநர் தரப்புல உண்மையிலேயே அந்த சந்திப்பு நடக்கலைன்னா ஆளுநர் மாளிகை தெளிவுபடுத்த வேண்டியதுதானே? நான் அப்படியெல்லாம் சந்திக்கவே இல்லை, அவதூறு பரப்புறாங்க, யார் அவதூறு பரப்புறாங்களோ அவங்க மீது நான் வழக்கு தொடுக்கிறேன்னு ஆளுநர் மாளிகை தரப்புல இருந்து ஒரு நோட்டீஸ் அனுப்ப வேண்டியதானே? ஏன் நீங்க அனுப்பல? பாஜக தரப்பு நம்மை போன்றவர்களிடத்துல விவாதம் பண்ணாங்க ஊடகங்கள்ல வந்து, அதெல்லாம் உங்கள்ட்ட ஆதாரம் இருக்கா, நீங்க ஆதாரம் இருந்தா கொடுங்க, பொய் குற்றச்சாட்டை சொல்லாதீங்கன்னு சொன்னாங்க. ஆனா ஆளுநர் மாளிகையில் ஒரு நிசப்தம் நிலவியதா இல்லையா? அந்த மௌனத்துக்கு காரணம் என்ன? ஏன் சொல்ல வேண்டியதுதானே? ரவிக்கு வாய் இல்லையா? சொல்ல மாட்டாரா அவரு? இல்ல ஆளுநர் மாளிகை தரப்பிலிருந்து எந்த செய்தி சொல்ல மாட்டாங்க? அவர் தான் சட்டப்பேரவையிலிருந்து புறக்கணிச்சுட்டு வெளியில போய் ஆளுநர் மாளிகைக்கு போறதுக்குள்ளாகவே ராஜ்பவன்ல இருந்து ட்வீட் வந்துருதே, அவர் ஒரு நிலைப்பாட்டை அறிவிக்கிறாரு. அப்ப அந்த அளவுக்கு வேகமாக செயல்பட முடியும் ரவியால். இந்த விவகாரத்துல ஏன் நான் ரம்மி நிறுவனங்களினுடைய உரிமையாளர்களை, அந்த நிறுவனத்தினுடைய நிர்வாகத்தினரை சந்திக்கலன்னு ஒரு வார்த்தை ஏன் சொல்ல முடியல அவரால்? அவர் சந்திச்சார், அதனால அவரால் சொல்ல முடியல. ஒண்ணு வேணாம் சார், பல்கலைக்கழகங்கள் விவகாரங்கள்ல சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்துல எவ்வளவு மோசமான நடவடிக்கைகள் நடந்ததை நாம பார்த்தோம். இப்ப கூட அந்த வழக்கு பேசு பொருள் ஆகியிருக்கு. இதற்கு காரணம் யாருன்னு கேட்டா நாலு துணைவேந்தர்களை சந்திச்சு பேசினாரு. அதுல ஒரு துணைவேந்தர் யாருன்னு கேட்டா இந்த பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணை, இவரை சந்திச்சுட்டு போன மறாவது நாள் தான் பல்கலைக்கழகத்தினுடைய நிதியை எடுத்து அவர் ஒரு அறக்கட்டளை தொடங்குறார் சார் துணைவேந்தர்.
ஆமா.
அதற்கு பல்வ பல்கலைக்கழகத்தினுடைய பதிவாளரையே பொறுப்பாளரா போடுறாரு, அறக்கட்டளையினுடைய நிர்வாகியா போடுறாரு.
ம்.
இதை எதிர்த்து கேள்வி கேட்டா பல்கலைக்கழகத்தினுடைய ஊழியரை டிஸ்மிஸ் பண்றாங்க. இது எதன் பொருட்டு நடக்குது? ஆளுநரை சந்தித்து விட்டு போன நான்காவது நாள்ல நடக்குது. அப்ப ஆளுநரின் மூலமாகத்தானே ஒப்புதல் தரப்பட்டிருக்கு. இவர் சொல்றாருல, துணைவேந்தர்கள் நியமனத்துல எனக்கு உன் கையில அதிகாரத்தை கொடுத்தா என்ன லட்சணத்துல நடக்குங்கிறதுக்கு சேலம் பல் பெரியார் பல்கலைக்கழகம் ஒரு சிறந்த உதாரணம். எதற்காக இதை சொல்ல வேண்டியிருக்கிறது என்று சொன்னால், இவ்வளவும் நடந்ததற்கு பிறகு தமிழ்நாடு கண்ணியத்தை காக்கிறது, தமிழ்நாடு அரசு கட்டுப்பாடோடு இருக்கிறது என்று சொன்னால் அது ரவிக்கு கொடுக்கிற மரியாதை அல்ல, ஆளுநர் என்கிற பொறுப்புக்கு இப்போதும் தமிழ்நாடு அரசு கொடுக்கிற மரியாதை. அந்த மரியாதையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டியது ரவியினுடைய கையில் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
ம், கண்டிப்பா. அதாவது இப்பயும் நாகரிகத்தோடும் கண்ணியத்தோடும் சட்டத்திற்கும் தார்மீகத்துக்கும் மரபுக்கும் மரியாதை கொடுத்து தமிழ்நாடு நடைபெற்று வருது. சட்டத்துக்கு மட்டும் இல்ல, மரபுக்கும் மரியாதை கொடுக்கு. ஏன்னா மரபை தூக்கி எறிந்த பக்கத்து மாநிலத்தையும் நீங்க உதாரணமா சொல்லிட்டீங்க, தெலுங்கானா ட்ரீட்மெண்ட் என்ன அப்படிங்கிறத இப்ப கோர்ட்டு சொல்லியிருக்கு. இனி தெலுங்கானா ட்ரீட்மெண்ட் தமிழ்நாடு அரசும் கையில் எடுத்தா இவங்களால என்ன பண்ண முடியுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஆனா அந்த அளவுக்கு போகாத ஒரு முதலமைச்சர் இன்னும் இருக்கிறாரு. அஹ் பார்ப்போம், இது மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. முதலமைச்சர் ஒரு அளவு கடந்து பொறுமையா இருக்காருங்கிற விமர்சனமே தமிழ்நாட்டு மக்களிடம் இருக்கு. என்னங்க அங்க பாருங்க, அந்த மாதிரி பண்ணாம இவரை தொடர்ந்து நம்ம பேச விட்டுட்டு இருக்கோங்கிற மாதிரி அஹ் வேணா ஒரு உணர்வு இருக்கு. பார்ப்போம், சட்டத்திற்கு புறம்பாகவும் மரபுக்கு புறம்பாகவும் மாநில சுயாட்சிக்கு புறம்பாகவும் உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு எதிராகவுமே தொடர்ச்சியா செயல்படுகிற இந்த ஆளுநரை தோலுரித்து கொண்டே இருக்கின்றன அஹ் அமைப்புகள், கட்சிகள். இந்த நமது நான்காவது தூண், மூன்றாவது தூண், இரண்டாவது தூண் எல்லாமே தோலுரிக்குது. பார்ப்போம் அடுத்த கட்டம் எப்படி தெலுங்கானா ட்ரீட்மெண்ட் அளவுக்கு கொண்டு போய் விடுவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். உங்களுடைய பார்வையில் இந்த ஆளுநருடைய செயல்பாடுகளை உங்களுடைய திராவிட இயக்க ஸ்கூல் ஆஃப் தாட்டில் இருந்தும் சட்ட நடைமுறைகளில் இருந்தும் ரொம்ப விரிவா எடுத்து வச்சீங்க. நன்றி.
நன்றி.